ராஜா என்ன வச்சிருப்பாரு? சத்தமா சொல்லுங்களேன். ராஜா கிரீடம் வச்சிருப்பாரு. இங்க தாவீது சொல்றாரு, அவன் கிரீடத்தை தரையிலே தள்ளி அவமானப்படுத்து. இந்த அப்சலோம் அம்மோன் அவர்களுடைய வாழ்க்கை தாவீதுனுடைய கிரீடத்தை மண்ணில் தள்ளி போட்டுட்டுங்க, தள்ளி போட்டுட்டு. அப்போ அவர் சொல்றாரு, நான் என்னுடைய மகிமை, என்னுடைய குடும்பத்துக்குள்ள இருந்த எல்லாவற்றையும் இழந்துட்டேன். என் பிள்ளைங்க எல்லாவற்றையும் இழக்க வச்சாங்க, சமாதானத்தை இழக்க வச்சாங்க, நம்பிக்கையை இழக்க வச்சாங்க. ஆனாலும் எனக்கு தெரியும், கம்பீர சத்தத்தை அறியும் ஜனம் பாக்கியம் உள்ளது. அந்த சத்தம் எனக்கு தெரியும். அந்த தேவனுடைய மகிமையை நான் சுமந்து கொண்டு வரும்போது ஒரு விசை நான் இழந்தேன், ஒரு விசை நான் தவறினேன். மீண்டும் அந்த தவறை திருத்தி கொண்டு அதை சுமந்து கொண்டு போகும்போது கம்பீர சத்தத்தோடு எக்கால தொனியோடு நாங்கள் போனோம். அந்த கம்பீர சத்தம் ஆண்டவர் விடுதலை தரும்போது கிடைக்கும் என்பது எனக்கு தெரியும். அதை அறிந்து கொண்ட நான் பாக்கியவான், அதுக்காக நான் ஜெபம் பண்ணுவேன் என்று தாவீது காத்து கொண்டே இருந்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எப்படியெல்லாம் நம்முடைய பிள்ளைங்க தவறிட்டாங்க அப்படின்னு சொல்ல போறேன். இங்கே சொல்லப்பட்டிருக்கு, கிரீடத்தை தரையிலே தள்ளி அவமானப்படுத்தினீர். இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு சொல்றேன், குடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, கஞ்சா பழக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்றேன், நீ கஞ்சா குடிச்சிட்டு மண்ணில் விழுந்து கிடக்கும் போது அது உன் பெற்றோருக்கு அவமானம். நீ நல்லா குடிச்சிட்டு தெருவுள்ள மதிமயக்கத்தில் விழுந்து கிடக்கும்போது, அந்த மண்ணில் உளுந்து புரண்டு எழும்பும் போது உன் பெற்றோருக்கு அவமானம். நீ உன்னுடைய பெற்றோர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவர் உன்னுடைய பெற்றோருக்கு கொடுத்த அந்த கிரீடத்தை தரையில் தள்ளி உன்னுடைய பெற்றோரை அவமானப்படுத்தி கொண்டு இருக்கிறாய். ஆனா நான் குடிப்பேன், நான் அசுத்தமான வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லுகிற இன்றைய காலத்தில் இருக்கின்ற பிள்ளைகளே, நீ அதை விட்டு மனம் திரும்ப வேண்டியது அவசியம். நீ விடுவிக்கப்பட வேண்டியது அவசியம். நீ ரட்சிக்கப்பட வேண்டியது அவசியம். அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்காக உனக்காக உன்னுடைய பெற்றோர்கள் முழங்கால முடக்கி ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க ஐயா. உன்னுடைய பெற்றோர்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாங்க. உன்னுடைய தாயின் தகப்பனும் என் பிள்ளை மண்ணுல விழுந்து கிடக்கு, மண்ணுல உட்கார்ந்து சூதாடுகிறது, அதுல இருந்து எப்ப வெளியே வருவான், இந்த மண்ணில இருந்து எப்ப வெளியே வருவான், இந்த தரையிலிருந்து எப்ப வெளியே வருவான், இந்த அவமானத்திலிருந்து எப்ப வெளியே வருவான் என்று சொல்லி உன்னுடைய விடுதலைக்காக உன்னுடைய பெற்றோர்கள் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற வாலிபனே, நீ மனம் திரும்பு, இயேசுவை ஏற்றுக்கொள்ளு.